ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, எட்டாம் திருமொழி எட்டாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். மானசீகமாக அப்படியே புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன். பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணன்ட்ட ஓடி வந்து என்னை கட்டிக்கோன்னு பிரார்த்திப்பதற்காக அப்படியே கொஞ்சம் வாமனாவதாரத்தை கோட் பண்ணா. ஏண்டா அந்த அதித்தின்னு ஒத்தி விரதம் இருந்தா அவளுக்காக நீ எப்படியெல்லாம் யாச்சகம் கேட்டு போய் ராஜ்யத்தை வாங்கி அவள் பிள்ளைகளுக்கு பெற்று தந்தாய், இவ்வளவு காரியம் பண்ண நீ யாச்சகம் கேட்டு போன சமயத்தில் கூட இந்த சங்கு சக்கரம் உன் திருக்கரத்திலேயே அப்படியே தான் இருந்தது. அந்த சக்கரத்தையே தர்பையாக்கி சுக்கராச்சாரியார் கண்ணை கூட குத்தினாய். அந்த சங்கு சக்கரத்தோடு என்னை வந்து ஒரு தடவை அணைத்து கொள்ள மாட்டாயா? நான் என்ன உலகத்தை அளக்கவா சொன்னேன்? என்னை அணைக்கத்தானே சொன்னேன், வரமாட்டாயான்னு போன பாட்டுல கேட்டா. கிருஷ்ணன் பார்த்தான், வாமனாவதாரம்னு பாடிட்டியோ இல்லையோ, அதுல வேற யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை உனக்கு காட்டுறேன்னா அதுதான் நமுச்சியின் வரலாறு. நமுச்சி நமுச்சின்னு ஒருத்தன், அவன் வந்து மகாபலியின் மகன். அவன் என்ன பண்றான், வாமனமூர்த்தி பெரிய வடிவம் மாறிடுறார். திரிவிக்ரமன்னு பேரு. குள்ளமா வரும் பெருமாள் அவர் வாமனன். திரிவிக்ரமன், த்ரீனா மூன்று, விக்ரமம்னா அடிவைப்பு, திரிவிக்ரமம்னா மூன்று அடிவைப்புகளை கொண்டவர்னு அர்த்தம். அப்படி 3 அடியில மொத்த உலகத்தையும் அளக்கிறேன்னு சொல்லி பெரிய வடிவம் எடுக்கிறார். அந்த திரிவிக்ரம வடிவம் எடுக்கவும் நமுச்சி என்ற மகாபலியின் மகன் பெருமாளை வந்து தடுக்கிறானா. நீ இப்படிப்பட்ட வடிவத்தோடு உலகை அளக்கக்கூடாது, நான் ஒத்துக்க மாட்டேன். நீ சின்ன பையன் போல வந்துதானே யாச்சகம் கேட்டாய், இது என்ன பெரிய வடிவம் எடுக்கிறேன்னு பெருமாளோடு சண்டைக்கு வரான் நமுச்சி. அந்த நமுச்சியை பகவான் எப்படி எதிர்கொண்டான் என்ற வரலாறு இது பெருசா புராணங்கள்ல நமக்கு கிடைக்காது. ஆனால் பெரியாழ்வார் யசோதைக்கு அந்த காட்சியை ரொம்ப விசேஷமாக பகவான் காட்டி கொடுக்க அதை அனுபவித்து எட்டாவது பாசுரத்தை பாடுகிறாள். வாருங்கள், ஒரு வித்தியாசமான சரித்திரத்தை இப்போது அனுபவிக்க போகிறோம். என் இது மாயம் என் அப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன மன்னு நமுச்சியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கட வாணனே அச்சோ அச்சோ. என் இது மாயம் என் அப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன.
மன்னு நமுசியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கட வாணனே அச்சோ அச்சோ. இப்ப நமுச்சி பெருமாளை வந்து தடுக்கிறானா. எப்போ? அப்படியே போன பாட்டு, சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே. சுக்கிராச்சாரியார் வண்டு வடிவத்துல வந்தார், அவர் கண்ணை தர்பையால கலக்கி விட்டாச்சு, அவர் கீழே விழுந்துட்டார். இனி மகாபலி தாரவாத்து கொடுக்கறான். மகாபலியின் கிண்டி தீர்த்தம் வாமனமூர்த்தியின் திருக்கரத்துல பட்டதுதான் தாமதம். கிடு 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 கிடுன்னு ஒரு பெரிய வடிவம். ஆழி எழச் சங்கம் இல்லும் எழத்திசை வாழி எழத்தண்டு வாழும் எழ அந்த மோழ எழ முடி பாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறே. ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்துட்டாராம் பகவான். அவ்வளவு பெரிய வடிவத்தை காட்டவும் மகாபலியின் பிள்ளை நமுச்சின்னு ஒருத்தன் பக்கத்துல நின்று இருக்கான். அவன் பார்த்தான், என்னடா இது சின்ன பையன் மாதிரி இருந்தான், இவன் தான் ஏதோ 3 அடி அளந்து வாங்க போறான்னு நினைச்சோம், இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கான், இவன் 3 அடி வச்சான்னா இந்த பிரபஞ்சமே தாங்காதே, மொத்தத்தையும் கொண்டு போயிட்டான்னா என்ன பண்றது? அதனால நமுச்சி தடுக்கிறானா. என் இது மாயம். என் இதுன்னா என்ன இதுன்னு அர்த்தம். மாயம் என்னப்பா, ஏதோ மாயாஜாலம் மாதிரி பண்றியே, ஏதோ மாயம், ஆச்சரிய சக்தி, வியக்கத்தக்க ஏதேதோ செயல் செய்கிறாயே, என் இது மாயம், என்னப்பா மாயம் பண்ண பாக்குற? என் அப்பன் அறிந்திலன். என் அப்பன் நமுச்சி சொல்றான், எங்க அப்பா மகாபலி இருக்காரே, அறிந்திலன். அறிந்திலன்னா நீ இவ்வளவு பெரிய வடிவம் எடுக்க போறேன்னு எங்க அப்பாவுக்கு தெரியாது. அவர் ஏதோ சின்ன பையன் கேட்கறான். அப்ப கூட என்ன சொன்னார், ஏண்டா 3 அடி நிலம் கம்மியா கேட்கறியே, இன்னும் பெருசா கேளு தரேன்னு தானே எங்க அப்பா சொன்னார். என் இது மாயம், என் அப்பன் அறிந்திலன். நீ இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணுவார்னு எங்க அப்பாவுக்கு தெரியாது, அவர் எதிர்பார்க்கல. ஆனா எங்க அப்பாவை ஏமாத்தி இவ்வளவு பெரிய வடிவத்தால் உலகத்தை அளக்க பார்க்கிறாயா, என் இது மாயம், மாயாஜாலம் பண்ணுகிறாயா, என் அப்பன் அறிந்திலன். உனக்கு தானம் பண்ணும் போது எங்க அப்பா இப்படி நினைச்சு தானம் பண்ணல, நீ சின்ன வடிவத்தோட இருக்கேன்னு நினைச்சுதான் தானம் பண்ணார், அதனால அளக்கக்கூடாது, நிறுத்துன்னா. இப்போ திருவிக்கிரம பெருமாள், பெரிய விஸ்வரூபம் எடுத்த பெருமாள், நமுச்சியை பார்த்து கேட்டாராம், ஏண்டா என்ன தடுக்கிற அப்படின்னார். அவன் சொன்னான், இல்ல இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன், நீ எங்க அப்பாவை ஏமாத்திட்ட. பெருமாள் சொன்னார், பாரு உங்க அப்பாவை நான் ஏமாத்தல, 3 அடி நிலம் என் காலால அளக்கணும்னு கேட்டேன், நான் கேட்டதுக்கு உங்க அப்பா கொடுத்திருக்கார், அதனால இதுல வஞ்சனம் ஏமாற்றுறதுன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, இப்ப நான் அளக்க போறேன். அப்போ நமுச்சி சொன்னானா, எங்க அப்பா கொடுத்ததெல்லாம் சின்ன வடிவத்தை பார்த்து தானே கொடுத்தார், அப்போ உன்னுடைய உண்மையான வடிவத்தில் தான் நீ அளக்கணுமே ஒழிய இப்படி திடீர்னு பெரிய வடிவம் எடுத்து அளக்கக்கூடாது. நீ சின்ன வடிவத்தோடு தானே வந்தாய், அந்த உண்மையான வடிவத்துக்கு மாறு, உண்மையான வடிவத்தோடு அளந்து காட்டு, இப்படி ஒரு வடிவத்தை எடுக்காத. அதான் முன்னைய வண்ணமே கொண்டு அளவா என்ன. முன்னைய என்றால் முன்பு, நீ யாச்சிக்கும் போது வந்தாய் அல்லவா, அப்போது எப்படி இருந்தாயோ, வண்ணம், வண்ணம்னா அப்ப இருந்த வடிவம்னு அர்த்தம். முன்னைய வண்ணமே கொண்டு, முன்பு உனக்கு என்ன, அதாவது முன்புன்னா இயற்கையான நேச்சுரலா முன்பு இருக்கக்கூடியன்னு அர்த்தம். முன்னைய வண்ணமே, முன்பு உனக்கு எது வடிவமோ அந்த வடிவத்தையே கொண்டு எடுத்துக்கொண்டு அளவாய் அளந்துக்கோ. உன்னை 3 அடி அளக்க வேண்டாம்னு சொல்லல, ஆனா உன்னுடைய முந்தைய வடிவம் எதுவோ, இயற்கையான வடிவம் எதுவோ அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு, வண்ணமே கொண்டு அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு அளவாய் என்ன அளந்துக்கோ, நான் உன்னை கேட்கலன்னா. பெருமாள் பார்த்தாராம், என்னுடைய முந்தின வடிவமே இதுதான்ட்டார். அதாவது இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், வாமனமூர்த்திங்கிறது தான் இயற்கையான வடிவம், திரிவிக்ரமன் ஏதோ புதுசா வடிவம் எடுத்துட்டார். பெருமாள் சொன்னார், இதோ பாருடா, இவ்வளவு பெருசு இருக்கிறது தான் என்னுடைய முந்தைய வடிவம், இதுதான் இயற்கையான வடிவம். வாமனன்னு வந்தம் பாரு, அதுதான் வேஷம். இப்போ உன் வாயாலேயே சொல்லிட்டியோ இல்லையோ, உன்னுடைய முந்தைய வடிவத்தால் அளந்து கொள், இயற்கையான வடிவத்தால் அளந்து கொள். முன்பு எப்படி இருந்தியோன்னா, தானம் கேட்பதற்கு முன்புன்னு அர்த்தம் இல்ல, மொத்தமா எல்லாத்துக்கும் முன்பு பெருமாள்னா எப்படி இருப்பார்னா, ஜெகத் சர்வம் சரீரம் தே, மொத்த பிரபஞ்சத்தையும் சரீரமாக கொண்டு மிகப்பெரிய விஸ்வரூபத்தில் இருப்பவன் தானே. விஸ்வரூபம் காட்டுறதுங்கிறது இது ஒண்ணும் முதல் முறை கிடையாதே, எத்தனையோ பேருக்கு காட்டி இருக்கிறேனே. அப்போ உன் வாயாலேயே இயற்கையான வடிவத்தால் அளந்துக்கோன்னு சொல்லிட்ட, இதுதான் எனக்கு இயற்கையான வடிவம். முந்தைய வடிவத்தால் அளந்துக்கோன்னு சொன்ன, திரிவிக்ரமனுக்கு முந்தைய வடிவம் வாமன வடிவம்னா வாமனனுக்கும் முந்தைய வடிவம் இந்த விஸ்வரூபம் தான். அதை மறைச்சுட்டு நான் நடுவுல வாமனன்னு வந்தேன். இந்த விஷயம் ரசிக்க முடிகிறது அல்லவா? அவன் என்ன சொன்னான், பார், நீ குள்ளமா இருந்து அளந்து காட்டுன்னு சொல்லியிருந்தான்னா வேற, அவன் முந்தைய வண்ணம் முந்தைய வடிவம் தான். அதுதான் சொல்றது, வார்த்தை எப்போதுமே பேசும்போது கேர்ஃபுல்லா பேசணும்னு. நீ குள்ளமா தானே வந்த, நீ யாச்சகம் கேட்கும் போது எப்படி இருந்தாயோ அந்த வடிவத்துல அளந்துக்கோன்னு சொல்லியிருந்தான்னா வேற, நீ முந்தைய வடிவத்துல அளந்துக்கோன்னா எனக்கு முந்தைய வடிவமே இதான்டா, வாமனன்கிறதா நடுவுல ஏறிட்டுன்னு வந்த வடிவம், முந்தைய வடிவம், இயற்கையான வடிவம், old form, ancient form, natural form, அத்தனை இதுதான், அளந்தே தீருவேன்னா சொல்லவும் அந்த நமுச்சிக்கு கோபம் வந்துருச்சு. அவன் என்ன பண்ணானா, மண்ணு நமுச்சியை, என்னது இது, நான் உன்னை அளக்க கூடாதுங்கிற, மீறி என் பேச்சையே தப்புன்னு சொல்லி என்னையே இலக்காரமா பேசுறியா, உன்னை என்ன பண்ற பார், உன்னை அளக்க விடமாட்டேன்னு சொல்லி மண்ணு நமுச்சியை, மண்ணு அப்படின்னா ஸ்டபனா உறுதியா இருக்கிறதுன்னு அர்த்தம். உன்னை அளக்க விடுறேன்னா பார், நீ எப்படி பூமியை அளக்கிறேன்னு நான் பாக்குறேன், எப்படி 3 அடி நீ வாங்குறேன்னு நான் பாக்குறேன்னு மண்ணு. இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், மண்ணு அப்படின்னா தான் பிடித்த நிலை விடாதே நிற்கும் அவனான, நீ அளக்க கூடாதுன்னு தான். பெருமாளும் அளக்க கூடாதுன்னு சொன்னப்போ பொறுமையா இருந்து அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார். அப்புறம் அவனே சொன்னான், இல்ல இல்ல அளந்துக்கோ, ஆனா பழைய வடிவத்துல அளந்துக்கோன்னா, இதுதான் என் பழைய வடிவம் அளக்கிறேன்னு சொல்லிட்டார். ஆனாலும் விடமாட்டேன்னு மண்ணு நமுச்சி, நான் பிடிச்ச பிடியிலேருந்து மாற மாட்டேன். அதுதான் அசுரர்களுடைய இயல்பு. அது பார், பழைய வடிவமா புதிய வடிவமாங்கிறத விட்டுடு, நீ அளக்கக்கூடாதுன்னு சொல்றேன், நீ எந்த வடிவத்திலையும் அளக்கக்கூடாது, நீ பூமியை அளப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன்னா. அப்ப பகவான் பார்த்தாராம், பார், நீ பேச்சு பேசா இருந்தது, அதுக்கு பதில் சொன்னேன், ஆனா பதில் சொன்னாலும் இப்ப மறுபடியும் மறுபடியும் நான் எடுத்த பிடியிலிருந்து மாற மாட்டேன், மன்னி உறுதியோடு தான் நிற்பேன் அப்படிங்கிறேன்னா இனி என் காரியத்தை செய்ய உன்னை அடிச்சுட்டு தான் செய்ய முடியும். சரி, மண்ணு நமுச்சியை தன் நிலையிலிருந்து மாறமாட்டேன்னு சொன்ன அந்த நமுச்சி என்ற மகாபலியின் பிள்ளையை வானில் சுழற்றிய கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டேன்னா, வாமனாவதாரத்துல அவனை அப்படியே புடிச்சு சுழற்றி வானில் எரிந்து விட்டாய். அப்படியே நமுச்சி சுத்தி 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 சுழண்டு கொண்டு வானத்துல எங்கேயோ போய் காணா போயிட்டான். ஆள் எங்க போனான்னு தெரியல, தடை நீங்கெடுத்து அவனை வானில் சுழற்றி விட்டவாறே. அதுக்கப்புறம் வலது திருவடியால் மண்ணுலகம், இடது திருவடியால் விண்ணுலகம் என்று இவற்றையெல்லாம் அளந்து அதுக்கப்புறம் மூணாவது அடி எங்க வைக்கிறதுன்னு கேட்க மகாபலியன் தலையிலேயே வச்சுக்கோன்னு சொல்லி அப்புறம் பிரார்த்தித்தான்ங்கிறது மேற்கொண்டு நடந்த வரலாறு. ஆக மாயாஜாலம் பண்ண பாக்குறியா? எங்க அப்பா இப்படி எதிர்பார்த்து உங்ககிட்ட தானம் பண்ணல, நீ உன் பழைய வடிவத்துலதான் அளக்கணும்னு நமுச்சி சொல்ல, இதுதான் பழைய வடிவம்னு நீயும் அளக்க போக அந்த நமுச்சி உறுதியாக உன்னை அளக்க விடமாட்டேன்னு மன்னி நின்றான். அவனை வானத்துல சுழட்டி விட்டுட்ட. இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், சேத்தனருடைய அந்நியசேஷத்துவ ஸ்வஸ்வாதந்திரியங்களை அறுத்த பின் பாய்த்து. இப்ப இந்த சரித்திரத்தெல்லாம் இங்க ஏன் பெரியாழ்வார் பாடணும்னா அதுக்கு மணவாள மாமுனிகள் ரொம்ப அழகா வியாக்கியானம் பண்றார். தன் அடியார்களுக்கான காரியத்தை செய்யணும்னா அதுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் போக்கிட்டு பக்தனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சிடுவானாம். இப்போ தேவர்களுக்கும் அதிதிக்கும் அனுகிரகம் பண்ணணும். அதிதி தேவி பகவானை குறித்து விரதம் இருந்திருக்கா, என் பிள்ளைகளான தேவர்களுக்கு ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கணும்னு பிரார்த்திச்சிருக்கா. அந்த காரியத்துக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் பகவானுடைய இயல்பு பாருங்க. சுக்கராச்சாரியார் வந்தார், கண்ணை குத்தி அனுப்பினான். நமுச்சின்னு வந்தான், அப்படியே வானத்துல சுழட்டி விட்டு தூக்கி வீசிட்டான். எங்கேயோ நீ காணா போயிடு அப்படின்னு நமுச்சியை தூக்கி வீசினான். இப்படி தடங்களாக வரக்கூடிய எல்லாரையும் போக்கி எல்லா தடைகளையும் வீழ்த்தி அடியவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை சரியா செஞ்சிடறான் இல்லையா? ஏண்டா மத்த தடைகள் எல்லாம் போக்குற நீ ஓடி வந்து கட்டி அணைச்சுக்கோன்னு கேட்டா நீயே தடங்கல் மாதிரி பேசலாமா? மற்ற தடைகளை எல்லாம் போக்கித்தானடா உனக்கு பழக்கம், நீயே இப்படி வந்து அணைச்சிக்க மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இது இப்படி எல்லாம் பேசலாமா? ஒழுங்கா வந்து கட்டி அணைத்துக் கொள்ள வேண்டாம். அச்சோ அச்சோ, அதற்காகத்தான் சொல்றான், மண்ணு நமுச்சியை வானில் சுழற்றிய, நமுச்சியெல்லாம் வானத்துல சுழற்றிட்டு உலகத்தை அளந்து காட்டுவேன்னு அளந்து காமிச்சியே, என்னை அணைத்துக் கொள்ள ஏண்டா தாமதம்? நீ உலகத்தை அளந்த பின் தான் மண்ணு நமுச்சியை வானில் சுழற்றிய, அவனை தூக்கி வீசிட்டு உலகத்தை அளந்தாயே, அப்பதான் மின்னு முடியனே அச்சோ அச்சோ, உன் கிரீடம் நன்றாக ஜொலிக்க தொடங்கியது. முடினா கிரீடம்னு அர்த்தம், முடியன் அப்படின்னா கிரீடத்தை கொண்டவன், மின்னுனா மின்னுகின்ற ஒளி வீசுகின்ற, மின்னு முடியனே ஒளி வீசும் கிரீடத்தை கொண்டவனே அச்சோ அச்சோ என்ன வந்து அணைச்சுக்கோ. இது எதுக்கு ஒளி வீசும் கிரீடம்னு சொல்றான்னா, இவன் உலகத்தை அளந்ததும் தான் கிரீடம்னா ஒளி வீசித்தான். ஏன்னா உலகத்தை அளக்கும் போது எல்லா ஜீவராசிகள் தலையிலும் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணா இல்லையா, அதுல பகவானுக்கு சந்தோஷம், சந்தோஷத்துல கிரீடம் பிரகாசித்தது. ரெண்டாவது அர்த்தம் காட்டுறார் மணவாள மாமுனிகள், எல்லா உலகத்தையும் அளந்து உலகமெல்லாம் என்னதுங்கிறத நிலைநாட்டினா இல்லையா, நிலைநாட்டினதுனாலதான் அவன் தலைவன்னு சொல்லிக்கிறதுக்கு அடையாளமான கிரீடம் பிரகாசித்துதான். இவர் உலகமெல்லாம் தன்னதுன்னு நிலையாட்டாமல் மகாபலி என்னதுன்னு சொல்லிட்டு போயிட்டான்னா இவர் தலையில கிரீடம் வச்சுக்கிறதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடுமே. யார் தலையில கிரீடம் இருக்கோ அவன் தான் மொத்த உலகத்தையும் ஆள்கிறான்னு அர்த்தம். ஒரு மன்னன்கிறதுக்கு ரெப்ரசன்டேட்டிவா தானே நாம அந்த கிரவுன் கிரீடத்தை சொல்கிறோம். அந்த வகையில் நீ உலகத்தையெல்லாம் அளந்து காட்டி மொத்த உலகமும் ஒண்ணுதுங்கிறத நிரூபித்ததால் தான் உன் கிரீடம் பிரகாசித்தது. அப்படிப்பட்ட நீ இந்த உலகத்தை சேர்ந்த இந்த பெரியாழ்வார் யசோதைங்கிற உங்க அம்மாவை அணைத்து கொள்ளாமல் விட்டு விட்டால் அந்த கிரீடம் பிரகாசிக்குமான்னு பாத்துக்கோ. எல்லாருக்கும் தலைவன்னா எல்லோரையும் காக்கும் பொறுப்புங்கிறதும் உனக்கு இருக்கு இல்லையா? அப்ப இந்த அம்மா ஆசையோடு கூப்பிடுறேன்னா நீ தாவி அளக்க வேண்டாம், தாவி அணைச்சுண்டா போதும் இல்லையா? ஓடி வாடா கிருஷ்ணா, என்னை கட்டி அணைச்சுக்கோடா கிருஷ்ணா, ஓடி வா. மின்னு முடியனே அச்சோ அச்சோ, வேங்கட வாணனே அச்சோ அச்சோ. அந்த வாமன அவதாரத்திலே நீ வெளிப்படுத்திய அந்த சுவாமித்துவம் உலகமெல்லாம் உன் கட்டுப்பாட்டுல இருக்கு. அதை இப்ப எங்க பார்க்கலாம்னா வேங்கட வாணனே, திருவேங்கட மலையிலே எழுந்தருளி இருப்பவனே. வாணன் அப்படின்னு இருக்கும். அதை எப்படி பிரிச்சுக்கணும்னா வாழ் நன் வாணன் ஆயிடும். வாழ் பிளஸ் நன், வாழ்நன் அப்படின்னா வாழுபவன் அர்த்தம். வேங்கட வாழ்நன், திருவேங்கட மலையிலே வாழ்பவன், அதுதான் வேங்கடவாணன் ஆயிருக்கு. அதனால வேங்கடவாணன் அப்படின்னா திருவேங்கட மலையிலே வாழ்பவன், நித்தியவாசம் பண்ணுபவன், எழுந்தருளி இருப்பவன். நீ வாமன அவதாரத்துல உலகத்தெல்லாம் அளந்த, உலகத்தெல்லாம் அளந்தேங்கிறோம். அதை கண்ணால பாக்குற பாக்கியம் கிடைக்கலையேன்னா நோ ஒரிஸ், கவலையே பட வேண்டாம். திருவேங்கட மலைக்கு போங்கோ, அங்க திருவேங்கடமுடையான சேவிச்சு பாருங்கோ, உலகத்தையெல்லாம் அளந்தவர் இவர்தாங்கிறத அவரை திருமேனியை தரிசிக்கும் போதே நமக்கு நல்லா புரிஞ்சிடும். இன்னொன்னு, உலகத்துல இருந்து அத்தனை பேரும் அவரை வந்து அப்படி சேவிச்சுட்டு போறா இல்லையா, அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங்னு வச்சுட்டு இருக்காரு இல்லையா. அப்பா உலகத்தெல்லாம் அளந்தவர் இவர் தான்ப்பா. இப்பவும் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா பகுதிகள்ல இருந்தும் அவரை தேடித்தான் அடியார்கள் வரா. அதனால வாமனமூர்த்தியாக மின்னு முடியனாக இருந்தவன் தான் இப்போ வேங்கடவாணனாக அதே குணத்தை வெளிப்படுத்திட்டு இந்த உலகமே என்னதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அதான் இன்னைக்கு திருமலையப்பனை அகிலாண்டங்கோடி பிரம்மாண்ட நாயகன்கிறோம், வாமனமூர்த்தியை உலகளந்த பெருமாள்கிறோம், திருவேங்கடமுடையான அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன்கிறோம். உலகமெல்லாம் என்னது என்பதை அர்ச்சாவதாரத்தில் நிரூபிக்கும் இடம் திருவேங்கடம். அந்த உலகமெல்லாம் ஒண்ணுதுங்கும் போது அதன் ஒரு பகுதியான என்னையும் நீ ரட்சிக்க வேண்டும், என் ஆசையும் நிறைவேற்றணும். ஓடி வந்து அணைச்சுக்கோ வேங்கட வாணனே, திருவேங்கடமலையில் வாழ்பவனே, அச்சோ அச்சோ வந்து அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ என்பதுதான் பாசுரம். என் இது மாயம் என் அப்பன் அறிந்திலன். என்னப்பா மாயம் பண்ற, எங்க அப்பாக்கு இதெல்லாம் தெரியாது. முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன, நீ முன்னாடி எப்படி சின்ன படியா வந்தியோ அந்த முன்னைய வடிவத்தை வச்சுட்டே உலகத்தை அள அப்படின்னு நமுச்சி சொல்ல, நீ இதுதான் என்னுடைய முந்தைய வடிவம்னு சொல்லி உன்னுடைய உலகளந்த வடிவத்தை பெரிய விஸ்வரூபத்தை காட்ட, மண்ணு நமுச்சியை வானில் சுழற்றிய, அதெல்லாம் உன்னை அளக்க விட மாட்டேன் என்று உறுதியாக நின்ற நமுச்சி அவனை பிடிச்சு சுருட்டி சுத்தி வானத்தில் வீசினாயே, மின்னு முடியனே அச்சோ அச்சோ. அப்படிப்பட்ட ஒளி வீசும் கிரீடம் கொண்ட நீ வந்து என்னை அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ, வேங்கட வாணனே அச்சோ அச்சோ, திருமலையில் எழுந்தருளி இருப்பவனே வந்து என்னை அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. என் இது மாயம் என் அப்பன் அறிந்திலன், முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன, மன்னு நமுச்சியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. என்ன மாயம் பண்ற, எங்க அப்பா இதை எதிர்பார்த்து உனக்கு பண்ணலையே, உன் பழைய வடிவத்துக்கு மாறுன்னு சொன்ன நமுச்சி, இதுதான் பழைய வடிவம்னு சொன்ன பின்னும் தன் நிலை மாறாத நமுச்சி, அவனை வானத்தில் சுழற்றி விட்டாயே, அப்படிப்பட்ட ஜொலிக்கும் கிரீடம் கொண்டவனே வந்து அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ, திருமலை வாசனே அணைச்சுக்கோ அணைச்சுக்கோங்கிறது பாசுரத்தின் பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Oh, what is this magic? My father didn't know this. You take your previous ancient form and then measure, as Namuchi said so and stood stubborn to prevent you from measuring the universe. O Lord, you just swiveled him into the skies, that evil Namuchi. O Krishna, who has a shining crown, come and embrace me, Acho Acho. O the one dwelling in Tiruvengada hill, come and embrace me, Acho Acho என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணணும்? ஓடி வந்து அணைச்சுக்கணும். அவன் பார்த்தான், ஓஹோ வாமன அவதாரம் எல்லாம் நல்லா பாடிட்ட, 8 பாசுரம் ஆயிடுத்து, இன்னும் எப்படியாவது 2 பாட்டு வாங்கணுமே. அதனால கண்ணன் பார்த்தான், அம்மா ஒரு நிமிஷம், நீ ஏன் சொல்ற, நான் உலகத்தெல்லாம் அளந்திருக்கேன், ரொம்ப களைச்சு போயிருப்பேன் இல்லையா, இவ்வளவு உலகத்தெல்லாம் அளந்து களைச்சு போனவனை போய் இன்னும் ஓடி வா கட்டி அணைச்சுக்கோ சொன்னா என் கால்களுக்கு இன்னும் வேலை தானே, நானே டயர்டா தானே ஆயிருப்பேன். ஆகையினால ஒண்ணு பண்ணு, இப்போ விட்டுடு, ஒரு வாரம் ஓய்வு எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து அணைச்சுக்கட்டுமான்னா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா இவன் என்னடா இப்படி இழுக்கிறான், ஓடி வந்து அணைச்சுக்கோன்னா அப்போ உலகத்தை அளந்தது, நடந்த கால்கள் நொந்தவோ வலிக்கிறது, அதனால இப்ப அணைச்சுக்க மாட்டேங்கிறான். பெரியாழ்வார் யசோதை யோசிச்சா, இவனை அணைக்க சொல்லலாமா வேண்டாமா, இல்ல இவனுக்கு ஓய்வு கொடுக்கலாமா, என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு அடுத்த பாட்டு பாட போறா. என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
என்னிது மாயம் என்னப்பனறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாயென்ன. என்னிது மாயம் என்னப்பனறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாயென்ன. மன்னுன முஷியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. மன்னுன மூஷியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ.